என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியில் முடிகின்றதா? என்னடா வாழ்க்கை இது என்று வெறுப்பாக உள்ளதா? கவலைப்படாதே, நான் கூறும் இந்த ஞான வார்த்தைகளை கேட்க தயாராக இரு. இதை கேட்ட பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி அடைவதை யாராலும் தடுக்க முடியாது. முதலில் நீ என்னவாக நினைக்கின்றாயோ, எதனை நீ சாதிக்க விரும்புகின்றாயோ அந்த ஆசைகள் உன்னுடைய நாடி நரம்புகளில் இரத்தமாக கலப்பதை பார்த்துக்கொள். அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும். நம்பிக்கையோடு முதல் படியை எடுத்து வை. முழு படிக்கட்டுகளையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நீ உன்னுடைய வெற்றிக்கான முதல் படியை எடுத்து வைத்து விட்டாலே உன்னுடைய மனம் பிறகு தானாகவே வெற்றியை நோக்கி செல்லத் தொடங்கிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் உன்னை காட்டிலும் உயர்ந்தவராகவே உள்ளனர். அதனால் நீ அவர்களிடமிருந்து ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள். ஆனால் அவர்கள் பயணித்த பாதைகளில் மட்டும் நீ பயணம் செய்யாதே. உனக்கென்று ஒரு பாதையை நீயே உருவாக்கி அதனில் பயணம் செய். அதுவே உனக்கான வெற்றியை பிறரிடமிருந்து தனித்து காட்டும். எந்த ஒரு செயலிலும் நீ முழு ஈடுபாடு இல்லாமல் இருந்தால் அதனில் உன்னால் வெற்றி பெற முடியாது. அதனால் மனதில் முழு ஈடுபாடுடன் உற்சாகமாக செயல்படு. என்னுடன் யாருமில்லை, எனக்கு உதவி செய்வதற்கும் யாரும் இல்லை என்று பலரும் தன்னுடைய வெற்றி பாதையை கைவிடுகின்றனர். அதுவே இவ்வுலகில் மாபெரும் முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனத்தை மட்டும் நீ ஒருபோதும் செய்து விடாதே. ஏனெனில் உனக்கு தேவையான அனைத்தும் உனக்குள்ளேயே இருக்கின்றது. நன்றாக சிந்தித்துப் பார். எந்த இடத்திலும் பொய் சொல்லி தப்பிப்பதற்கு நினைக்காதே. என்றும் உண்மையை மட்டும் பேசுவதற்கு கற்றுக்கொள். ஏனென்றால் பொய் உன்னை வாழ விடாது, உண்மை என்றும் உன்னை சாக விடாது. உன்னுடைய வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாகத்தான் இருக்கும். ஆனால் இவைகள்தான் உன்னுடைய வாழ்க்கையை சுவையானதாக மாற்றும். என்றும் உன்னுடைய சொற்களில் நீ கவனம் வை. அவைதான் உன்னுடைய வாழ்க்கையில் செயல்களாக மாறும். சொற்களில் கவனம் வைத்தால் அது உன்னுடைய பழக்கங்களாக மாறும். நீ உன்னுடைய பழக்கங்களில் கவனம் வைத்தால் அவை உன்னுடைய வாழ்க்கையையே மாற்றும். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விகளை நினைத்து வருந்துவதற்கு பதிலாக இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டியதை மட்டும் நினைத்து உன்னுடைய முயற்சியை தொடங்கு. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் முழு கவனம் தேவை. ஏனென்றால் நீ பேசும் வார்த்தை உன்னை அரசனாகவும் மாற்றலாம், அடிமையாகவும் மாற்றலாம்.
பயத்தை விடுத்து வெற்றியை நோக்கி இன்றே பயணத்தை செலுத்து. உன்னுடைய வாழ்க்கையில் நீ யாரையும் சார்ந்திருந்தால் அவர்களால் நிச்சயம் நீ அவமானப்படுத்தப்படுவாய். உன்னுடைய நெஞ்சை தொட்டு சொல், இது போன்ற நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நிகழ்ந்திருக்கும் அல்லவா? அதனால் தான் கூறுகிறேன், நீ யாரையும் நம்பி இருக்காதே. உன்னுடைய சொந்த கால்களில் நிற்பதற்கு எப்பொழுதும் பழகிக்கொள். அதுவே உனக்கு திருப்தியை வழங்கும். நீ சுயமாக சிந்தித்து வாழ்ந்தால் எப்பொழுதும் உன்னால் தைரியமாக வாழ முடியும். ஒருவேளை நீ பிறரை நம்பி வாழ்ந்து வந்தால் அவர்களுக்கு நீ நிச்சயம் அடிமையாக ஒரு காலத்தில் மாறிவிடுவாய். அடிமைப்பட்டவனின் வாழ்க்கை ஒருபோதும் மகிழ்ச்சியை தராது. நீ சுதந்திரமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் தனித்து நின்று முயற்சியை செய்து அதனில் வெற்றி கொள். அதுவே உனக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் சுதந்திரத்தையும் கொடுக்கும். உன்னை நீயே காப்பாற்றிக்கொள், அதையே நீ பழகிக்கொள். ஏனென்றால் இங்கு உன்னை காப்பாற்றுவதற்கு யாரும் வரமாட்டார்கள். உன் வாழ்க்கை உன் கைகளில், அதனை செதுக்குவதற்கு யாரும் உனக்காக வரமாட்டார்கள். இறைவன் கொடுத்த இந்த அற்புதமான வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. எதிலும் வீரனை போன்று செயல்படு. எதிலும் உனக்கு நான் துணையாக நிற்பேன். உன்னுடைய மனதில் நீ நம்பிக்கையோடு பக்தியோடு தூய்மையோடு இருந்தால் எதற்காகவும் அஞ்ச தேவையில்லை. அதனால் நீ யாரையும் சார்ந்திருக்காமல் தன்னிச்சையாக செயல்பட பழகு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இந்த விடியலில் உனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. இதை கவனமாக கேட்டு சந்தோஷமாக இந்த நாளை தொடங்கு. இன்றிரவுக்குள் நீ இரட்டிப்பு மகிழ்ச்சியை உணர்வாய். இப்படித்தான் கூறுகிறீர்கள், ஆனால் நாட்கள் தான் கடந்து போகின்றன என்று சலித்துக் கொள்ளாதே. ஒவ்வொரு நாளையும் உன்னுடைய வெற்றிக்கான படிக்கட்டுகளாய் நான் மாற்றிக் கொடுக்கிறேன். முதலில் நான் சொல்வதை கேட்டு பின்பு அதை பின்பற்றி நட. அதன் பிறகு நீ கேட்ட அனைத்தையும் நான் உனக்கு செய்து தருவேன். உன் மனவேதனை அடையும் எந்த செயல்களிலும் நீ ஈடுபடாதே. உன்னை வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. பொறுமை கொள், சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கொள். அவர்கள் பேசுவதற்கு பதில் பேசவோ அல்லது விமர்சிக்கவோ முயற்சி செய்யாதே. உனது பாதை எதுவோ அதை தேர்ந்தெடுத்து அதே வழியில் பயணம் செய். மற்றவர்களால் உன் பாதையை மாற்றிக்கொள்ளாதே.
அதுவே நன்மைக்கு வழிவகுக்கும். உன்னை துன்புறுத்துபவர்களை உன் மனதில் சுமந்து கொண்டு செல்லாதே. உன்னை துன்புறுத்துபவர்களை அவர்கள் போக்கிலேயே விட்டுவிட்டு உன் வாழ்க்கையின் முயற்சிகளை செம்மைப்படுத்து. உன் வாழ்வில் நீ செல்லும் பாதை அனைத்திலும் துன்பங்களும் கஷ்டங்களும் பின்தொடர்ந்து வந்தாலும் அதை நீ பொருட்படுத்தாதே. அதையெல்லாம் கடந்து சென்றால் மட்டுமே விடியல் எனும் வெளிச்சம் உன்னை தேடி வரும். நீ உன் வாழ்வில் வெற்றி பெற என்னென்ன தியாகங்களை செய்ய வேண்டுமோ அதை அனைத்தும் செய்துதான் ஆக வேண்டும். அது பல கஷ்டங்களை கொடுக்கும். ஆனால் அதற்கு ஈடான தியாகங்களையும் கஷ்டங்களையும் செய்துதான் ஆக வேண்டும். நீ சந்தித்த துன்பங்கள், நீ நம்பிய மனிதர்களின் ஏமாற்றம், அவர்கள் செய்த துரோகம் என அனைத்து கஷ்டங்களும் உன்னை சூறாவளி போல் தொடர்ந்து சுற்றினாலும் அதற்கு எதிராக போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறு. இத்தனை துன்பங்களையும் மனதில் சுமந்து கொண்டாலும் அது வெளியில் தெரியாதபடி சந்தோஷமாய் சுற்றுவாய். நீ பட்ட கஷ்டங்கள், நீ செய்த தியாகங்கள் எத்தனை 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 நபர்கள் உன்னை அவமானப்படுத்தி அம்புகளை எய்தாலும் அத்தனையும் உன் மனதில் போட்டு புதைத்து கொண்டு சந்தோஷமாக வலம் வந்தாய். நிச்சயமாக வெற்றிக்கான ஆத்மா நீதான். உன்னை இன்னும் செதுக்கவே இத்தனை துன்பங்களையும் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீ வளரக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு மத்தியில் விருட்சமாக எழுந்து வளர்ந்து நிற்கப் போகிறாய். உன் அப்பா நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். கவலைப்படாதே.